அள்ளி அள்ளி கொடுக்கும் வள்ளலின் மறுமுகம். யார் இந்த கோடீஸ்வரன்? துரத்திவிடப்படும் மக்கள்.
ஒரு ரூபா லஞ்சம் தர மாட்டாங்க, ஒருத்தருங்க தர மாட்டாங்க.
ஒருத்தருக்கும் தர மாட்டேன்.
வாரி வாரி கொடுக்கும் வள்ளலுக்கு பணம் எங்கிருந்து வந்தது?
ஏய், கரெக்டா போ, போ வெளியில.
போ போ வெளியில.
ஒரு தரப்பு மக்களுக்கு உதவி, மறுதரப்பு மக்களுக்கு புறக்கணிப்பு. ஏன் இந்த காரணம்?
முதற்காரணமே இப்படி ஒரு இதில் வந்தா வெளி கொண்டாந்துருவீங்க இந்த இதுல. அப்ப எனக்கு கூட உதவி செய்யறதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கின்றது. அதுக்கு ஒரு தான் நான் இப்ப ஒரு கொஞ்சம் ஆறு மாதம் தான் தான் இப்படியான வேலையை செய்கிறேன். நாங்கள் இன்றைக்கு நாற்பது ஐம்பது வருஷமா செய்கிறோம்.
ம்.
நாற்பத்தஞ்சு வருஷமா வெளியில ஒன்றுமே தெரியாது. நாங்கள் நிறைய செய்திருக்கிறோம். இல்லை ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் எத்தனையோ கட்டி கொடுத்துருக்கிறோம்.
ம்.
எத்தனையோ வீடுகள் ஏறக்குறைய கம்ப்ளீட் ஹவுஸ் கம்ப்ளீட் பண்ணாத ஹவுசஸ் எல்லாம் கட்டி கொடுத்துருக்கிறோம். இந்த எழுபது எண்பது வீடு சொந்த வீட்டு திட்டம் மூலமா கொடுத்துருக்கிறோம். இப்ப அந்த நான் அதை சொல்ற வந்தது என்ன காரணம்டா, அது திருப்பி திருப்பி எல்லாருக்கும் தெரியும். அது நான் சொல்ல வந்த காரணம் என்னென்றால், அது ஒருத்தருக்கும் தெரியாது. இப்படி உங்கள் மூலமா இப்ப கணக்கு பேரு பெரிய பேர் வருவீங்க வந்தா நான் அந்த அன்றைக்கு என்னால் இயலக்கூடிய செய்து குடிக்க ஒரு சந்தர்ப்பத்தை எனக்கு தாரீங்க. அவையில தெரிஞ்சோடனே வருவீங்க. ஒன்றே இல்லை என்ன மாட்டேன், எல்லாருக்கும் தேவையானவரை கொடுக்கறதுக்கு பெரிய ஒரு சந்தர்ப்பம் இந்த யூடியூப் பிள்ளைகளாம்.
ஐயா, அதனால உங்களை பத்தி கொஞ்சம் எங்களுக்கு விரிவா சொன்னா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஐயா.
என்னை பற்றி பொதுவாக ஓரளவுக்கு தெரியும். யூடியூபே அப்படி கொண்டு வந்து வச்சுருந்தா திருப்பி திருப்பி சொல்றாருன்னு சொல்லி வேணும். எல்லாருக்கும் தெரியும் அம்மா. இதை பற்றி என்னை பற்றி சொல்றதுக்கு என்ன கிடக்கு? எல்லாரும் நீங்கள்தான் இந்த யூடியூப் பிள்ளைகள் என்ன எல்லா உலகம் முழுக்க தெரிய பண்ணியிருந்தாங்க. எந்த உலகத்தை எந்த எந்த ஒரு நாட்டுல கேட்டாலும் தெரியக்கூடிய அளவுக்கு.
நீங்க வெளிநாட்டுக்கு வெளிநாட்டுல உங்களுடைய வாழ்க்கை முறைமையை கொண்டு போனீங்க. கிட்டத்தட்ட நாற்பது வருட காலமாக அங்கதான் இருந்தேன்னு சொல்லி கேள்வி.
நாற்பது வருடம் இல்லை, ஐம்பத்தி ரெண்டு வருஷம் தான்
ஐம்பத்தி ரெண்டு ஓகே, நாற்பது வருடத்துக்கு மேலாக. சோ அதை பற்றி சில விஷயங்கள்.
நான் ஐம்பத்தி ரெண்டு வருஷம் இருந்து அங்கிருந்து அங்கிருந்து கூட நான் இந்த இதை செய்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்போதும் அந்த காலம் நோங்கி செய்து கொண்டுதான் இருக்கிறோம். ஆஹ் அது அதுல குறை வைக்க இல்லை. முந்தி அங்கே அடிக்கடி என்ன இந்த வாய்ப்பு பிள்ளைகள் எல்லாம் அங்கேயே இருக்கிறோம். நான் திருப்பி திருப்பி சொல்லிட்டேன், எத்தனையோ திருப்பி திருப்பி சொல்லிட்டேன். ஆனபடியே திருப்பி திருப்பி கேட்பினோம், என்ன தெரியும் சொன்னதையே சொல்லி கொண்டிருக்கிறீங்க.
சரி, அதாவது ஒரு விஷயம் நாங்கள் அறிஞ்சோம், உங்களுடைய வெளிநாட்டுல நீங்க என்ன தொழில் செய்தீங்கன்னு சொல்லி தெரிஞ்சு கொள்ளலாமா?
நான் செய்த தொழில் அதுதான். நான் அங்கே கோடிக்கணக்காக உழைச்சி நான் கோடி ஏழு பில்லியன்.
அந்த அதை என்ன தொழில் நீங்க சொல்லலாம்?
நான் ஒரு கார் ஃபேக்டரி, ஒரு எக்ஸ் ஒரு டம்பிங் யார்டு, கார்களை நிறுத்தி என்ஜினை எடுத்து எக்ஸ்போர்ட் பண்றது வேறு நாடுகளுக்கு. செக்கோஸ்லோவாக்கியா, புல்காரியா, போலண்ட், கிரீஸ் இப்படியான நாடுகளுக்கு அந்த கார்களை என்ன மிஷின் சேம் என்ஜின் சேம் எடுத்து அனுப்புறது. அதே நேரத்தில் உலக சாதனைன்றே சொல்லலாம்.
ஆனா நானும் அதை ப- பார்க்க கிடைச்சது.
ஏழாயிரத்தி அஞ்சூறு கார்
நீங்க சொல்லியிருந்தீங்க, அதாவது ஒரு தமிழனா இருந்து இந்த வெளிநாட்டு மேல.
அஞ்சூறு கார் பார்த்தீங்க.
ஆமா, அதை அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. அதை நான் பார்க்க கிடைச்சது, கொஞ்சம் எங்களுக்கு தெளிவா சொன்னா நல்லா இருக்கும்னு.
அதான் அது இன்றைக்கு அது உலக சாதனையாகவே இருக்குன்னு நினைக்கிறேன். அது ஒருத்தரம் ஒரு தமிழும் செய்யல.
ஆஹ்
ஏழாயிரத்தி அஞ்சூறு கார் விற்று நான் அதிகமாக என்ன கண்டெக்ட் எல்லாம் வேறு இடத்துல இருந்தான். இந்த அப்படி செய்தவனுக்கு எனக்கு இன்னொரு அடி ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, எனக்கு ஒரு எட்டு லாங்குவேஜ் ஆவது ஓரளவுக்கு சிங்களம் இங்கிலீஷ் கேட்கக்கூடிய அளவுக்கு தெரியும்.
ஸோ அதையும் கேள்வி. ம்.
எட்டு லாங்குவேஜஸ் நல்ல தரளியாக கதைப்பேன். மற்ற ரெண்டு மூணு சும்மா மேனேஜ் பண்ணலாம், விளங்கும் அப்படி செய்யறது அது ஒரு எனக்கு ப்ளஸ் பாயிண்ட். எங்கேயும் என்ன தேடி தான் பெரிய ஒவ்வொரு நாட்டுக்காரங்க இருக்கிற அப்போ என்ன வரைக்கும் அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாக எனக்கு அமைஞ்சது. கடவுளை என்ன செய்து கொண்டு நிற்கிறேன். வார ஒருத்தருக்கும் இல்லையென்று சொல்ல தெரியாது, அவ்வளவுதான்.
ம். அதாவது உண்மையிலும் நாங்களும் பார்க்கக்கூடியது அந்த நிறைய பேர் உங்களை தேடி வராங்க. அதுல யார் உண்மை யார் பொய்ன்னு தெரியல. பெரிய ஒரு சந்தேகம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குன்னு சொல்லலாம். சரி, அதுல எப்படி அந்த அடையாளம் கண்டு இவங்களுக்கு தான் அந்த ஹெல்ப்?
ஓமம்மா அது என்ன எனக்கு அவ்வளவு அனுபவம் இருக்கு. யார் வந்தாலும் போய் சொல்லல, அவ வந்தான்னு சொல்லக்கூடிய அங்க ரெண்டு மூணு பிள்ளைகளும் இருக்கு. அவ வந்தா போன முறை எடுத்தவொன்னு இதை காட்டுவோம், செக் பண்ணோம், பிள்ளைங்க பேர் என்ன, அது என்ன பேர் என்ன, அந்த காட்டுலயே குடும்ப காட்டுலயே அதை வெட்டி போட்டு கொண்டு நம்ம வெட்டி அழுக்கி போட்டு அதை கொண்டாடினா இது.
ஆ.
இப்ப இந்த இதுல நிக்கிற அம்மாக்கு காசு கட்டா சந்தோஷமா போய் நான் காது காட்டி காரியம் வேண்டும் கொடுக்க மாட்டேன். மிஷின் பண்றதுக்கு மட்டும்தான் கொடுப்போம். மிஷினுக்கு மட்டும் அஞ்சு லட்சம் ரூபாயும் செல்லும் என்று ஒரு தடவை மூன்று பேருக்கு இருபது இருபது லட்சம் ரூபாய் கொடுத்து செய்து கொடுத்தேன்.
ஆ.
மூன்று பேருக்கும் காது கேட்குது. இப்ப போன தடவை கூட இந்த வருஷத்துல ரெண்டு கூட எத்தனையோ பேருக்கு பெரிய மில்லியன் டூ வீக்ஸ் எனக்கு முடிஞ்சது. இந்த வருஷத்துல ஒரு டூ வீக்ஸும் இல்லை, த்ரீ வீக்ஸா ஓ டூ வீக்ஸ் ஒரு ஆஹ் அதுக்கு கூட அந்த இதைத்தான் கொடுத்தேன் பிள்ளை.
ம்.
எல்லாருக்கும் காது கேட்கறதுக்கு பண்றதுக்கு கண்ணாடியை சகலதுக்கும்
அதாவது உண்மையிலுமே இப்ப நீங்க நிறைய கோடி நிறைய பில்லியன் என்று சொல்றீங்க. ஆனா பல பேருக்கு ஒரு பெரிய சந்தேகம், இவங்களுக்கு எங்க இருந்து இந்த கிண்ண இந்த காசு வருதா?
எங்க அதை மட்டும் கேட்க வேண்டிய அவசரம் இல்லை, அதையும் சொல்லி போட்டேன். நான் உழைச்ச காசு, நான் ஆபீஷியல் காசு, உங்களை மாதிரி தான் பெரிய இடங்கள்ல இருந்து என்னட்ட வந்துச்சுன்னா வெங்காயமா காசு இதற்கு அம்மாவுக்கு ரிபே பண்ண போறோம் அந்த இது உண்டு குடிக்கண்டிய கொழும்புல இருந்து எல்லாம் வந்துருக்கு. உடனே கதைங்க ஒரு ரூபாய் லஞ்சம் தர மாட்டாங்க, ஒரு பேருக்கும் தர மாட்டேன். யாருன்னு நான் சொல்ல வேணும், ஒரு நேலுக்கும் கொடுக்க மாட்டேன். லஞ்சம் மண்ட காசு இந்த உயிர் போனாலும் கொடுக்க மாட்டேன். எனக்கு எழுபது செவன்டி த்ரீ பிளஸ் புள்ள அந்த வேலை ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேன், லஞ்சம் மட்டும் கொடுக்க மாட்டேன்.
ம்.
உண்மையில என்ன தேவையோ அவளுக்கு பார்த்து கொடுப்பேன்.
ஆஹ் கிட்டத்தட்ட ஐம்பது வருட காலத்துக்கு மேல வெளிநாட்டு வாழ்க்கையில இருந்திருக்கிறீங்க. ஆஹ் குறிப்பாக நீங்க செய்யற சேவை நீங்க சொல்றீங்க, நான் ஆரம்ப காலத்துல இருந்து செய்துட்டு இருக்கேன், எனக்கு கையில காசு வந்த காசு பொண்ணு பழக்கத்துல இருந்து செய்துட்டு இருக்கேன், காசு கையில புழங்குற காலத்துல இருந்து. ஆனா இது இப்ப அண்மை காலமா தான் எல்லாருக்குமே தெரிய வருதுன்னு சொல்லலாம். ஏன் ஏன் ஆ- ஆரம்ப காலத்துல நீங்க என்ன
நான் இது கூட அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு இல்லை. நான் எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரசிகன்.
தெரிஞ்சா அதாவது நான் தெரியும், நீங்க சொல்லியிருந்த நீங்க.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்லுவாருன்னா நாலு பேருக்கு தெரிஞ்சாதான் எங்களுக்கு நாலு நான் உதவி செய்யக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கும்.
ம். அதாவது நாங்க நிறைய விஷயம் உங்ககிட்ட இருந்து நான் உங்களுடைய வீடியோ ஒண்ணு பார்க்க கிடைச்சது.
அதே மாதிரி பெரிய சந்தர்ப்பங்கள்
நீங்க அதுல சொல்லியிருந்தீங்க, நான் எம்ஜிஆர் ரசிகன், படம் நடிக்கணும்னு ஆசை இருக்குன்னு எல்லாம் நிறைய சொல்லியிருந்தீங்க, இருந்ததுன்னு சொல்லியிருந்தீங்க.
இருந்தது.
மற்றது என்ன ஒரு விஷயம் கூட குறிப்பிட்டிருந்தீங்க, ஏதோ போட்டிக்கு போக போறேன்னு சொல்லியிருந்தீங்க. அது உங்களோட வாயில சொன்னா நல்லா இருக்கு.
ஆமாம்மா, எம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் அந்த சிலம்படின்னு தெரியுமா, கம்பு சுற்றுவ சிலம்படியில பெரிய ஒரு இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு ஒரு துரையப்பா ஸ்டேடியத்துல பெரிய ஒரு மீ இது ஒன்று வைக்கப்படும்.
ஆமா, சிலம்படிக்கும்.
இன்டர்நேஷனல் லெவல்ல பாகிஸ்தான், இந்தியா, மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்து வருகிறோம்.
ம்.
அப்ப என்னட்ட வந்து என்ன சீஃப் கெஸ்டா தான் இந்த ஃபங்க்ஷனே கேட்டுக்கிறேன்.
ம்.
அவளுக்கு அப்ப தெரியாது.
ம்.
நான் சொன்னேன், வயசு இல்லை இருக்குதோண்டு கட்டணத்துக்கு பங்கு பெற்றதுக்கு இவருக்கு இல்லைன்றுச்சுன்னா உடனே நான் இப்போ வயசு இல்லை இல்லைன்றதுக்காக நானும் பங்கு பெற்றலாமோன்னு கேட்டேன்.
அதுதான். ம்.
அவர் ஷாக். இவர் என்ன இவர் என்ன சும்மா விளையாட்டு காட்ட போறாரு, அதுல மரியாதை இல்லை. வேற ஒரு அஞ்சு நிமிஷத்துல சுழட்டி காட்டினேன். எங்க இருக்கிற நீங்க எங்க ப்ராக்டிஸ் பண்ண நீங்க அந்த இடத்துக்கு போய் சுழட்டி காட்டினேன். அவரே ஷாக்.
அதாவது உங்களுக்கு முதலே பயிற்சி இருக்கா சின்ன வயசு?
ஓ, இந்தியாவில பழகினா நம்ம இந்தியாவில பழகினா.
ஆ.
அதே நேரத்தில் நான் இந்த ரெக்கார்டு இன்னும் இருக்கு. நான் all island wrestling runner up.
பெரிய சாதனை நிகழ்ச்சிருக்கீங்க.
இன்றைக்கும் அந்த இது இருக்கு. முதல் வெஸ்டர்ன் ப்ராவின்ஸ், சென்ட்ரல் ப்ராவின்ஸ் எல்லாம் விளையாடி கடைசியாக ஃபைனலுக்கு தான் ஃபைனலில் ஒரு ஏர்ஃபோர்ஸ் ஆளோட இருந்து ஃபைனலில் ரன்னர் ரெண்டாவது.
ம்.
அதே ஒரு பெரிய சாதனை. அதெல்லாம் அதம்மா பொய் சொல்லல, எல்லாம் சர்டிஃபிகேட் இருக்குது.
என்ன
இதெல்லாம் அவிக்கிறான்னு சொல்லுவாங்க, அதுதான் பிரச்சனை. எல்லாம் அதுகளெல்லாம் சர்டிஃபிகேட் வச்சிருக்காங்க. அது ஒன்று தான் துளு இல்லை. மற்றபடி எல்லாம் கேப்டன் பண்ணு, எல்லாம் கேப்டன் ஃபுட்பால் தெரியும். நான் என்ன இருக்கிறேன்னு சொல்லியிருப்பேன். நாங்கள் குழப்படி கண்டிப்பேன்.
ஆமா சொல்லியிருந்தீங்க, அதை கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நீங்க சொல்லியிருந்தீங்க நான் ஸ்கூல் படிக்கிற காலத்துல சரியான குழப்படி வேற ஒரு ஸ்கூலுக்கு மாற்றப்பட்டதுன்னு வேல்ஸ்ன்னு சொல்லி.
ஓ, நிப்பாட்டி போட்டாங்களாம்மா ஸ்கூலை.
ஆமா, அப்ப உங்களோட சின்ன வயசு விஷயங்களை நீங்க உங்களோட உங்களோட குடும்ப சுச்சுவேஷன் எப்படி இருந்தது முந்தி எல்லாம்?
நடுத்தர ஃபேமிலி தான்.
உங்களோட அப்பா அம்மா எல்லாம் என்ன?
அப்பா அம்மா எல்லாம் ஆனால் அவைகளுக்கும் விருப்பம் செய் செய் என்று பார்த்து பண்ணிப்பேன். அவை
இல்ல உங்களோட அம்மா அப்பா என்ன முதல் சொல்றாங்க ஸ்டார்ட்ல? அம்மா
அப்பா public works department P W D overseer. அவர் அடிக்கையில் அடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இருந்ததுக்காக அடிக்க இல்லை. ஆனபடி அது நல்லா போச்சு. அவர் அடிக்க இல்லை. அவர்கிட்ட காசு இருக்காது. நடுத்தர குடும்பம்.
ம்.
அம்மா இப்பயும் இருக்கிறார், தொண்ணூற்றி ஏழு வயசு.
ஆஹ் உங்களோட இருக்கிறாங்க.
இப்போ உயிரோடு நல்ல தண்டை அலுவலை தானே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிற அப்பா கவலைப்படுவா எல்லாம் இரவுல வேற அதை நாடுக்கு நாயல் கடிக்கிறோம் அது சொல்லி இடையில போய் பார்ப்பேன்.
ஆஹ்
ரெண்டு மூணு நாளைக்கு அவ பார்க்கறதுக்கு ஒரு அஞ்சாறு ஆக்கள் இருக்கிறான்.
இருக்காங்க.
ஓ, அவருக்கு ஆஸ்திரேலியால பென்ஷனும் கிடைச்சது. நான் நான் ஒர்க் பண்ண இல்லை, அங்கே கொஞ்சம் காலம் இருந்தால் பென்ஷன் எல்லாம் கொடுப்பாங்க. அப்போ அந்த பென்ஷன் தர வேணாம்னு சொல்லி கொடுத்து விட்டுனான்.
சரி, இப்படி இருக்கும்போது நாங்க உங்களோட குடும்பத்தை பற்றி கேட்டுருக்கோம் சொல்ல, உங்களுக்கு எத்தனை சகோதரங்கள் தெரிந்து கொள்ளலாமா?
எனக்கு ரெண்டு ஆம்பளை சவரமும் ரெண்டு பொம்பளை
அதாவது நான் அது எங்கேயுமே க- நீங்க சொல்ல நான் கேள்விப்படுறேன். உங்களோட குடும்பம் முன்னாடி குடும்பம் எப்படி இருந்தீங்க, நீங்க அந்த படிக்கிற காலத்தை மட்டும் சொன்னீங்க. நான் அந்த குடும்ப பேக்ரவுண்டை நான் கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளணும்.
ரெண்டு ஆம்பளை சவரம் ரெண்டு ரெண்டு பேரும் ஆஸ்திரேலியாவில் இருக்கிறோம். ஆம்பளை சவரம் பொம்பளை சவரம் ஒரு ஆள் லண்டன்ல, ஒரு தங்கச்சி பாரைன்ல.
ம்.
அம்மா பார்க்கறதுக்கு அடிக்கடி வந்து போயிடணும்.
உங்களுடைய பிள்ளைங்களும் வெளிநாட்டுல இருக்குன்னு சொன்னீங்க, பேர பிள்ளைங்க இருக்காங்க.
என்னுடைய பேர் ரெண்டு கிராண்ட் எல்லாரும் நல்லா எல்லாரும் நல்லா சப்போர்ட் பண்ணுவாங்க.
இல்ல எல்லாருமே உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்களா உங்களுக்கு குடும்பம் எல்லாம்?
இந்த மனுஷி தான்
சொன்னீங்க. அதுவும் அதான். அதாவது குறிப்பா வந்து எல்லா
உலகத்திலேயே முதல் எனக்கு மனுஷி தான்.
அதாவது வந்து யாருமே உண்மையிலுமே இப்ப நீங்க கொடுக்கணும்னு அந்த இருந்த அந்த மனப்பாங்கு இருந்தாலுமே வந்து உங்களுக்கு அம்மா இருக்குன்னு சொன்னீங்க, அம்மாவும் சொல்லுவா கொடுக்காத, ஏன் உனக்கு உங்க பேர பிள்ளைகளை சேர்த்து வேணும்லாம் சொல்லுவாங்க. ஆனா அந்த எண்ணமே இல்லாம உங்களுக்கு அந்த உங்களுடைய குடும்பத்துக்கும் அப்படி ஒரு எண்ணம் வர என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் இருக்குன்னு தானே பண்ணணும்.
இப்போ அது பிளட்ல இருக்கு, அது பிளட்ல இருக்குதா தெரியுங்க.
அதுதான் எல்லா இடத்துலயும் சொல்றீங்க, பிளட்ல இருக்கு பிளட்ல. அது சரி, உங்களுக்கு அப்படி இருக்குன்னு சொன்ன என்ன காரணத்துக்காக இப்ப எல்லாருமே வெளிநாட்டு வாழ்க்கையை சரியா விரும்புவாங்க.
நான் அந்த சின்ன வயசுல இருந்தே செய்யறேன் தான்.
ஆனா வெளிநாட்டுல இருந்து இங்க வர்றதுக்கு என்ன காரணம்?
இதுதான் ரீசன்.
ஹெல்ப் பண்ணணும் வந்து இதுக்காக தான் வந்த நீங்களா?
ஓ இதுக்காகத்தான் வந்திருக்கேன், எல்லாத்தையும் மட்டும் இதுக்காகத்தான் வந்து நிற்கிறேன். அது பச்சை பொய் சொல்லுவீங்க, நம்ம வந்து நான் நாங்கள் அங்கே ஹெல்ப் பண்ண போறோம், நீங்க தாங்க, நாங்க கொண்டே கொடுக்க போறோம், நாங்க நீங்க உழைச்சி கொடுங்க.
ஆஹ்
மேல போல நிக்கிறீங்க, பேருந்து என்னட்ட வந்து அவையில கொடுக்க போறோம் அவையில கொடுக்க போறோம், பிடிச்சு கலைச்சி விட்டுருவோம். கொஞ்சம் பொறுத்து பாருங்க, நான் போய் ரெண்டு மூணு பேரை பிடிச்சி கலைச்சி விட்டுறேன் விடுங்க.
சரி, அதாவது இப்படி இருக்கும்போது ஒரு தனி மனிதனா இருந்து நீங்க இன்னும் பல விஷயங்களை செய்யலாம்னு நினைக்கிறீங்களா? உங்களால செய்ய முடியுமா?
ஐயோ ஐயோ இன்னும் இவ்வளவு கோடி கணக்கா செய்வேன், எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி செய்வேன். இப்ப வந்த முன்னாள் எம்ஜிஆர் இருக்கிற மாதிரி நான் ஒரு டைம் ஒரு ரூபா கேட்கிறேன் போய் யாராவது கொண்டு வந்து இந்த ஐம்பது ஐயா ஐயாயிரம் ரூபாய் இருக்குது இது போட்டு கொடுன்னு நான் வேண்டாம் பிள்ளை, என்னோட காசு இருக்கு தேவையான காசு. இந்த என்னட்ட முப் நூற்றி முப்பது பேர் வேலை செய்யணும், நூற்றி முப்பது பேர் நல்லா இருக்கணும். அப்ப அது வேற கணக்கு.
சரி, இப்படி இருக்கும்போது எல்லாருக்குமே நிறைய காசு இருந்தா ஏதாவது அரசியல்ல கொண்டு போய் கொட்டணும், அரசியல் செய்யணும்னு ஆர்வம் வரும்.
ஏ இது அது ஏன்னா அது எனக்கு ஆர்வம் இல்லை, எனக்கு வந்தா நல்ல என்ன ஒரு பொசிஷன் கிடைக்கும்.
அந்த ஆர்வம் உங்களுக்கு வராததுக்கு என்ன காரணம்? ம்.
அந்த பொசிஷன்ல எனக்கு ஃபாரின் ஃபண்ட் தந்தா யாழ்ப்பாண மாவட்டத்தை எனக்கு ஒரு திரும்ப ஒன்று தர தேவை.
ம். நீங்க சொல்லியிருந்தீங்க எனக்கு யாழ்ப்பாணத்தை தாங்க, நான் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் இப்போ என்ன சொல்றேன், எல்லாரும் விட்டு இப்போ சில இப்போ பிரசிடென்ட் வந்தாலும் பேர் வேறு என்று பார்க்க எல்லாரும் பெரிய நம்ம இந்த என்ன அந்த ஜேவிபி வேறு எல்லாரும் இங்கே வந்து போகாம இருப்பாங்க, எல்லாரும் என்ன தெரியல. ஒரு கால ரணில் குறிப்பால மைத்ரி சிறிபால அந்த கவர்மெண்ட்ல பிரைம் மினிஸ்டர் இருக்கு என்னட்ட வந்து நல்ல நல்ல கட்டிக்கார்.
ம்.
ஐயோ அது ஒத்துக்கொள்வேன், கொஞ்சம் நிறைய மூலையும் இருக்குதான் டேலண்ட் கட்டிக்காரன். இப்ப ஒரு இடத்துல அதான் நேற்று யாரோ ஒரு ஒரு க்ளோஸ் ரிலேட்டிவ் ஒரு கொமெண்ட்ஸ் எழுதியிருக்கிறாரா, இங்கிலீஷ்ல எழுதியிருக்கிறார். எனக்கு விளங்குது அவர் என்னத்தை மீன் பண்ணி எழுதியிருக்கிறார். நான் ரணில் சொன்ன மாதிரி தான் பாயில சொல்லிவிட்டேன். நீ என்ன எழுதியிருக்கிறேன்னு எனக்கு விளங்க இல்லை. ஒரு ஹோட்டத்துல சொன்னது தெரியுமா உங்களுக்கு?
சரி
ஆஹ் அவர் சொன்ன விளங்கி இருக்குது அவருக்கு, அவருக்கு பிடிக்க இல்லை. அவர் அப்படி அவுட் ஆக்கி விட வந்து நீ சொன்னது எனக்கு விளங்கினா அதே மாதிரி நானும் சொல்லுவேன். எனக்கு வடிவா விளங்குது. அவர் அவற்றை ஸ்டாண்டர்டு கேட்டு எழுதியிருக்கார். அப்ப அவ அவர் மட்டும் அந்த அவரே மாதிரி சொல்லிவிட்டார். அவர் அப்படியான வேலை உடனுக்குடனே கொடுப்பார்.
ஐயா, இப்ப வந்து உங்களுக்கு இப்படி எல்லாரும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப எதிர்கால கனவு என்ன? என்ன எதிர்கால திட்டம் தீட்டி வச்சிருக்கீங்க? மற்றது என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க?
எதிர்கா எதிர்காலத்தினவா தானே ஒரு காலம் இந்த கையில கிடைக்கும் பாப்போம் செய்வோம். இப்ப பாத்தீங்களா இந்த ஏர்லி மார்னிங் இந்த வெயிலுக்கு இவ்வளவு சினவன் எங்களுக்கு ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒர்க்கர்ஸ் அம்மா, ஹண்ட்ரட் தேர்ட்டி ஒர்க்கர்ஸும் இந்த வரைக்கும் கஷ்டத்தோடாம வந்தது.
ம். நீங்க ஆ.
எல்லாரும் டாப் இதுல நிக்கணும். இந்த இதுல வேலை செய்யறாங்களுக்கு ஒரு ஆளுக்காவது முப்பத்தையாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு குறைய இல்லை, எல்லாம் முப்பத்தஞ்சுல இருந்து ஒரு லட்சம் மட்டும்தான்.
ம். சரி, இறுதியா வந்து என்ன சொல்ல போறீங்க? இது இப்ப நிறைய மக்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படுறீங்க. ஆனா இறுதியா அந்த நிகழ்ச்சியில என்ன சொல்ல போறீங்க?
இறுதியாக சொல்றது இந்த மக்களுக்கு தங்களுக்கு கிடைச்சா மூன்று மாதத்துக்கு போய் அந்த மனுஷனை கரைச்சல் படுத்தாதீங்க, எல்லாருக்கும் கிடைக்கும். ஊரான் பிள்ளைய வளர்க்க தன் பிள்ளை தானா வளர்க்கும் அந்த மாதிரி நீங்க மற்றவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்தா உங்களுக்கும் உங்களுக்கும் உங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கும்.
உங்களோட.